எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ த்ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் வந்து பிக் பாஸ் வச்சார்ல, அதில் உண்மையிலேயே யாருக்கு யார் மேலே கிரட்ஜ் இருக்குது அப்படிங்கிறது வந்து வெளிப்பட்டுச்சு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வேறு லெவலில் நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பிக் பாஸ் வந்து ஆரம்பிச்சு விட்டு எல்லார் கையிலையும் க்ளவுஸை கட்ட வச்சு வெயிட் பண்ண வச்சு ரெண்டு ரெண்டு பேராக செலக்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் போய் நிற்கிறாரு. மொதல் தினேஷை யாருமே செலக்ட் பண்ணல, அப்படியே நிற்கிறாரு. உடனே நான் நாமினேஷன் ஃப்ரீயா அப்படின்றாரு. நீங்கள் நாமினேஷன் ஃப்ரீ இல்லை, நீங்கள் ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே பூர்ணிமா செலக்ட் பண்ணுறாரு. ஸோ தினேஷுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியராக இருக்குது. பூர்ணிமா தான் விசித்ராவோட முன்னாடி வெளியே போகணும் நாக் அவுட்டில் அப்படின்னு நம்ம நினைக்கிறாரு. ஏன்னா விசித்ரா அவருக்கும் தெரியும் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்றதுனால முதல் டார்கெட் பண்ணல. இந்த டைமில் வீக்கான பிளேயர் தான் அடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்க பூர்ணிமா வந்து அவர் செலக்ட் பண்ணிட்டார் கரெக்டாக. அதே மாதிரி மாயாவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணியை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ மணி வந்து ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்து ஒரு வேவ்லென்த்தில் வந்து மாயாவை யாரும் செலக்ட் பண்ணல. ஸோ மாயா வந்து மணியை செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்து விஜய்வர்மா தான் வந்து காமெடி பண்ணுறாரு. விசித்ராவை இவ்வளோ நேரம் வச்சுட்டு இருந்தார்ல, நான் வந்து பெரிய இது அது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் டப்புன்னு போட்டு விசித்ராவை உடைக்கிறார். ஸோ உடைச்சோன்னே விசித்ரா வந்து ஒரு மாதிரி மனசு உடஞ்சிடுறாங்க. அதுக்கடுத்து யார் சூஸ் பண்ணுறாங்க, அர்ச்சனா வந்து வர்றப்ப அர்ச்சனாக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஜோடி இருக்காங்கல்ல நாமினேஷனில், ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து மோதி அதில் ஒருவர் அர்ச்சனா கிட்ட மோதணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கிட்ட கடைசி சொல்லிட்டாங்க. ஸோ கடைசி சொல்லிட்டு இருக்கும்பொழுது நாக் அவுட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பொழுது, ஆஹா எத்தனை பேர் கூட மோதுறது அப்படின்னு சொல்லிட்டு மண்டை பிச்சுட்டு இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நாமினேஷன் போர்டு வந்து அப்படியே கீழே விழுது, டப டப டபடன்னு விழுது. விழுந்தவொடனே எல்லாரும் நாமினேஷன் தான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் உருள்றாங்க, பிறல்றாங்க, சுற்றி ஓடுறாங்க, அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. நமக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா, இது ஒரு விஷயம். அடுத்து ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேசிடலாம். ஸோ ப்ரொமோ த்ரீ ரெண்டு வந்து இருக்குங்க. அதில் எது ப்ரொமோ த்ரீ அப்படிங்கிறது நம்ம தெரியல. ஸோ அது வந்து லைவ் ரிவ்யூவில் ஒரு மூணு மணிக்கு பார்க்கலாம். நான் ரெண்டு ப்ரொமோ சும்மா ஜஸ்ட் ப்ரீஃப் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, மொதல் வந்து அர்ச்சனா பற்றி விசித்ராவும் நம்ம பூர்ணிமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் விசித்ரா வந்து சொல்கிறாங்க, எப்படி அவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு நீ நினைக்கிறேன்னு சொன்னோடனே பூர்ணிமா சொல்கிறாங்க, ஆமாம் அவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்குது அர்ச்சனாக்கு, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், ஏன்னா டாமெக்ஸ் பாயிண்ட்ஸும் அவங்களுக்கு இருக்குது, வீக்கெண்டில் சூப்பராக வந்து அவங்க வந்து அவங்க பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விசித்ராவும் ஓ அப்படியா இருக்கலாம், ஏன்னா ஸ்கோர் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன், ஓட்டிங்கும் இருக்குன்னு சொல்கிறேன், ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அப்போ ஓட்டிங் வச்சு பேட் பர்சனை கூட ஜெயிக்க வச்சிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யாரை மீன் பண்ணி சொல்கிறாங்கன்னு தெரியல. மேபி அர்ச்சனா ஜெயிக்கிறது விசித்ராக்கு அவ்வளோ இதாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு புரியல, சரியா? ஆனால் பூர்ணிமா தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்குது, வீக்கெண்டில் சூப்பராக பாயிண்ட் வச்சு பேசுகிறாங்க, அவள் ஆங்கராக இருக்கனால நல்லா பேசுவா அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க. அடுத்து டாமெக்ஸ் பாயிண்ட்ஸு, சாதாரண மக்களுடைய ஓட்டு, அவ்வளோதான். இதை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் விசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாயா அப்படி இல்லைன்னா வந்து பூர்ணிமா ஜெயிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நானே ஜெயிக்கிட்டோம் ஒரு இன்ஸ்பிரேஷனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்புறம் யோசிக்கிறாங்க, சரி டாப் ஃபைவ் வந்தாலே எனக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், நான் டாப் ஃபைவ் வந்தால் கூட போதும் அப்படின்ற மாதிரி விசித்ரா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தினேஷ் வந்து மாயா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார்ல, அப்போ வந்து மாயா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிவ் அப் பண்ணுற ஐடியாவுக்கு வந்துட்டாங்க, ஸோ விசித்ரா எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி மாயா சொன்னாங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யார்கிட்ட அப்படின்னா மணி, அப்புறம் வந்து விஷ்ணு, அந்த குரூப் இருக்குல்ல, அதில் வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ விசித்ரா அப்படியே வந்து மனசு உடைந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம வந்து வின் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் சேர்ந்து பேசணும்னு விசித்ரா என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை பெட்டி எடுத்து நம்ம கிளம்பிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஆனால் அது உண்மையாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லை எடுக்காம கூட போவாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.